பெண் குழந்தைகளுக்கு பார்த்துருப்பீங்க, ஜெயா vijaya அப்படின்லாம் பேர் வைப்பாங்க. ஜெயா வெற்றி, விஜயானா விசேஷமான வெற்றி. ஸோ ஜெயா, vijaya, விஜய், இப்படி பெண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளுக்கு vijayalalitha. பாருங்க, ஜெயலலிதா, vijayalalitha. ஜெய லலிதாங்கிறது அம்பிகை, லலிதாம்பிகை சொல்கிறது. அந்த ஜெயலலிதா அப்படின்னா வெற்றியை, அந்த வெற்றியும் சேர்த்து சொல்கிறது, வெற்றி லலிதா. ஏன்னா அம்பிகை லலிதாம்பிகை தான் வந்து பண்டாசுரனை வதம் பண்ணாங்க. அதனால் ஜெயலலிதா. vijayalalitha அதுவும் கரெக்டு தான். விசேஷமான ஜெயம் லலிதா, விசேஷமான பண்டாசுரனை வதம் செய்ததுனால vijayalalitha. ஸோ இப்படி ஆண் குழந்தைகளுக்கும் சரி, விஜயராஜ், vijayakanth, விசேஷமான ஜெயத்தை வெற்றியை காந்தம் ஈர்ப்பது போல் ஈர்ப்பவர், அதனால் vijayakanth. விஜயராஜ் விசேஷமான ஜெயத்தை வெற்றியை, வெற்றிக்கு ராஜன், வெற்றியை தன் நகத்தை கொண்ட ராஜன் விஜயராஜ். ஸோ இப்படி விஜய், விஜய் விசேஷமான ஜெயத்தை உடையவர், வெற்றியை உடையவர். ஸோ விஜய், vijayan, vijayakanth, vijaya, vijayalalitha இப்படிலாம் விஜய அப்படிங்கிறதோடைய ஸ்பெஷாலிட்டி, அந்த நேமோட ஸ்பெஷாலிட்டி விஜய, ஜெயம், vijayadasami. ஸோ சாதாரண பேர் கிடையாது. விஜயம்ங்கிறது வந்து, விஜய அப்படிங்கிறது வந்து சாதாரண பேர் கிடையாது, விசேஷமான வெற்றி அப்படின்னு அர்த்தம். உடனே எல்லாரும் நீங்கள் விஜய் ஃபேனா அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அப்படி தான் நிறைய பேர் கேட்பாங்க. நான் அவரை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்லலை, அவரை மென்ஷன் பண்ணி சொல்லலை, பொதுவாக சொன்னேன். விஜய அப்படின்னா அன்றைக்கி vijayadasami, அதை பேஸ் பண்ணி அந்த விஜய அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். பார்த்தீங்கன்னா vijayakanth வந்தது, vijayalalitha வந்தது, இப்போ நிறைய சொன்னேன். அப்போனா அவங்கவுங்க மேலே உள்ள அபிமானத்தில் சொன்னதா அப்படின்னா பொதுவான பாப்புலரான நேம் இதெல்லாம், அதனால் அதை ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வில்லுக்கு vijayan அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அர்ஜுனனுக்கு அந்த பேர். அப்போ vijayan, விஜயன்கிற பேர் எப்போலேருந்தே இருக்குது, ரொம்ப பழைய பெயர் மாதிரி தெரியும். ஆனால் அது உச்சரிக்கும் போது, யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது புது பேர் மாதிரி இருக்கும். vijayan, விஜய். எனக்கு என்னவோ என்ன தோணுதுன்னா, தமிழக வெற்றி கழகம் அதுக்கும் அந்த விஜய்ங்கிற பேருக்கும் சம்மந்தம் இருக்கோ அப்படின்னு தோணுது. ஏன்னா வெற்றினா ஜெயம், விஜயம், விஜய்னா விசேஷமான வெற்றி. ஸோ அதை பேஸ் பண்ணி தமிழக வெற்றி கழகம் வெற்றிங்கிற பேரை சூஸ் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு அந்த விஜய்ங்கிற பேருக்கும் வெற்றிங்கிறதுக்கும் ஒரு லிங்க் பண்ணணுங்கிறதுக்காக அந்த பேர் இருக்கா தெரியல. வேற இன்னொரு கில்லி படத்தில் அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அர்ஜுனனுக்கு இன்னொரு பேர் vijayan. ஸோ அதை லிங்க் பண்ணி அர்ஜுனன், அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு அந்த லைன்ஸை சேர்த்தாங்களா? ஆக்டர் விஜய், அப்புறம் அர்ஜுனன், வில்லு, இதெல்லாம் லிங்க். ஸோ அதை பேஸ் பண்ணி எழுதப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்படியாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அர்த்தத்தை பார்க்கும்போது இதெல்லாம் லிங்க் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், லிங்க் பண்ணாமலும் இருந்துக்கலாம், அது அவங்களுடைய வியூவை பொறுத்து. நான் லிங்க் பண்ணலை, பட் லிங்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அவங்க அந்த அந்த பேர் வச்சவங்க, கட்சிக்கு பேர் வச்சவங்க, அல்லது அந்த பாட்டுக்கு அந்த மாதிரி லைன்ஸ் போட்டவங்க இதை மென்ஷன் பண்ணியோ இல்லை இதை மனசில் வச்சுட்டு கூட எழுதியிருக்கலாம், சூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு யூகம் தான்.
ஓகே, எனிவே விஜயம் அப்படின்னாலே விசேஷமான ஜெயம், விசேஷமான வெற்றி. வெற்றி சிம்பிள் தானே, விசேஷமான வெற்றி அப்படின்னு அர்த்தம். ஜெய் விஜயீ பவ சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விசேஷமான ஜெயம் உண்டாகட்டும், ஜெய் விஜயீ பவ. vijayadasami. ஜெயம் அப்படின்னா வெற்றி, விஜய அப்படின்னா விசேஷ ஜெயம். அதாவது ஜெயம்னா வெற்றி, விஜய அப்படின்னா விசேஷ ஜெயம், விசேஷமான வெற்றி அப்படின்னு அர்த்தம். அந்த விசேஷமான வெற்றி அதான் விஜய. விஜய், விஜயன், விஜய்குமார் இப்படிலாம் பேர் வைக்கிறாங்கல்ல. அந்த விஜய அப்படின்னா vijayakanth, விஜயராஜ், அந்த மாதிரி அந்த விஜய அப்படின்னா விசேஷமான வெற்றி அப்படின்னு அர்த்தம். தசமி அப்படின்னா தச அப்படின்னா 10, தசமி அப்படிங்கிறது 10வது நாள். அதாவது அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் 10வது நாள் தசமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பௌர்ணமியிலிருந்து 10வது நாள் அதையும் தசமி தான் சொல்லுவாங்க. அது வளர்பிறை தசமி, இது தேய்பிறை தசமி. எது பௌர்ணமியை நோக்கி போகிறது வளர்பிறை தசமி, அமாவாசையை நோக்கி போகிறது தேய்பிறை தசமி. ஸோ vijayadasami அன்னைக்கு தான் இந்த நவராத்திரி நாளில் vijayadasami சிறப்பாக கொண்டாடப்படுது. அம்பிகை வந்து அந்த 10வது நாள் வந்து சூரனை சம்ஹாரம் செய்ததாக, அதே மாதிரி இறைவனை சிவபெருமானை நோக்கி 10 நாட்கள் தவம் செய்ததாக இப்படி பல வரலாறுகள், புராண வரலாறுகள் கூறப்படுகிறது. பொதுவாகவே லைஃப்பில் நல்லா இருக்கணும், நல்லா ஹாப்பியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னா கல்வி, செல்வம், ஆற்றல் மூன்றுமே இருக்கணும். இன்டெலிஜென்ஸ், மெட்டீரியல் ப்ராக்ரஸ், அப்புறம் வெல்த், ஹெல்த்து எல்லாமே வேணும். ஆரோக்கியம் எல்லாமே வேணும். இது மூணுமே எல்லாமே நம்ம குறிப்பிட்ட எல்லாமே வந்து கல்வி, செல்வம், ஆற்றலில் அடங்கிரும். செல்வம்ங்கிறது வந்து பொருளாதாரம், பணம் மட்டும்தான் செல்வம் இல்லை. பொருள் செல்வம் மட்டும்தான் பொருட்செல்வம் இல்லை, செல்வம் இல்லை. அருட்செல்வம் இருக்குது, பிள்ளை செல்வம் இருக்குது, அறிவு செல்வம் இருக்குது, நிம்மதிங்கிற ஒரு செல்வம் இருக்குது, திருப்திங்கிற செல்வம் இருக்குது. இப்படி செல்வம் பல வகை. அதே மாதிரி சக்தி, ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ஆற்றல், செல்வாக்கு அது ஒரு ஆற்றல், அறிவு ஆற்றல், ஆற்றல்னு பார்த்தீங்கன்னா அத்தனையுமே வரும், இன்க்ளூட் ஆகும். அதே மாதிரி கல்வி, அறிவுன்னு பார்த்தீங்கன்னா அத்தனையுமே அறிவு தான். அணுவிலேருந்து, இயற்கையிலேருந்து, பஞ்சபூதங்கள்லேருந்து, ஈ எறும்புலேருந்து மனுஷன் தேவதைகள் வரை அத்தனையும், இந்த அத்தனையும் வந்து அறிவு தான் இருக்குது. அந்த அறிவு தான் அத்தனையும் இயக்கிட்டு இருக்கு. அந்த அறிவுப்படி தான் அத்தனை பேரும் இயங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அறிவு, ஆனால் அறிவு. அதனால் அறிவு, செல்வம், ஆற்றல், கல்வி, செல்வம், ஆற்றல், இது எல்லாமே எல்லாருக்குமே தேவை, எல்லாருக்குமே தேவை, எல்லா உயிரினங்களுக்கும் தேவை. அந்த ஆற்றல், ஆரோக்கியம், அதுவும் ஆற்றலுக்குள்ளே அடங்கிடும். ஆரோக்கியம், ஆரோக்கியமாக இருந்தால் தான் இதை செய்ய முடியும். ஸோ அதனால் கல்விக்கு 3 நாள், செல்வத்துக்கு 3 நாள், ஆற்றலுக்கு 3 நாள், இப்படி 9 நாட்கள் அந்த கல்வி, செல்வம், ஆற்றலை வழிபட்டு 10வது நாள் இது மூணுமே இருந்துட்டாலே வாழ்க்கையில் விசேஷ ஜெயம் உண்டாகும், விசேஷமான வெற்றி உண்டாகும்.
அது 10வது நாள். 10வது நாள் விசேஷ ஜெயத்துக்குன்னு ஒரு விழா. இப்படி 10 நாட்கள் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. நீங்கள் கான்செப்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அப்படி, இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா பக்தி, தெய்வம், தேவதை, பக்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் 10 நாட்கள் வந்து எப்படி கந்தசஷ்டி 6 நாளோ அதே மாதிரி இது நவராத்திரிக்கு 9 நாட்கள் அம்பிகை வழிபட்டு 10வது நாள் அம்பிகை வந்து பண்டாசுரனை வதம் செய்து வெற்றி கொடி நாட்டிய நாள். மகிஷாசுரனை, பண்டாசுரனை, அசுரர்களை எல்லாம் வதம் செய்து வெற்றி கொடி நாட்டிய நாள் vijayadasami. vijayan அப்படின்னா அர்ஜுனனுக்கு மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு vijayan ஒரு பேர் உண்டு. வில்லுக்கு vijayan, vijayan விசேஷமான ஜெயத்தை உடையவன், வெற்றி, அப்படி வெற்றி ஈட்டக்கூடியவன், விசேஷமான வெற்றி, சாதாரண வெற்றி இல்லை, விசேஷமான வெற்றி vijayan. அதனால் எப்பவுமே பாருங்கள், வெற்றி அடைந்தவர் பின்னாடி தான், அது வரைக்கும் தப்பு தப்பாக பேசினவங்க கூட வெற்றி அடைந்துட்டா வாயை மூடிட்டு பேசாமல் போயிடுவாங்க. வெற்றி அடையலைனா தான் ஏகப்பட்ட தப்பு சொல்லுவாங்க. வெற்றி அடைஞ்சிட்டா அப்பவும் தப்பு சொல்கிறவங்க இருக்காங்க, இல்லைன்னு இல்லை, பட் வாய மூடிடுவாங்க. அதுக்கு மேலே பேச மாட்டாங்க. நம்ம சக்ஸஸ் வந்து அவங்கள்ட்ட பேசும். விசேஷமான ஜெயம், விஜயம்.